குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் கடிதம், உறவு முறை கடிதம் எப்படி இருக்கணும், உறவு முறை கடிதம்னா யாருக்கெல்லாம் நம்ம எழுதலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம ரிலேஷன்ஸ். இப்போ நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கீங்க, உங்கள் அப்பா அம்மாவுக்கு கடிதம் எழுதணும், தாத்தா பாட்டிக்கு எழுதணும், அல்லது உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு நீங்கள் எழுதணும் அப்படின்னு சொல்லினா இந்த ஃபார்மேட்டில் தான் எழுதணும். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த ஃபார்மேட்டில் எழுதணும், எங்கே எழுதணும், எப்படி எழுதணும்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா குட்டீஸ்? உங்களுக்கு எக்ஸாமில் வந்து கடிதம் எழுதுக கண்டிப்பாக வரும்ல சிக்ஸ்த்தில் இருந்தே, அதனால் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. சரியா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உறவு முறை கடிதம். ஓகேவா? மேலே வந்து இங்கே வந்து நண்பனுக்கு கடிதம்னா நண்பனுக்கு கடிதம், அப்பாவுக்கு கடிதம், இந்த மாதிரி இங்கே மேலே வரும் உறவு முறை கடிதம். அடுத்து நீங்கள் எந்த பிளேஸில் இருக்கீங்களோ அந்த பிளேஸ். ஓகேவா? திருச்செங்கோடுன்னு நான் எழுதியிருக்கேன். நான் திருச்செங்கோட்டில் இருக்கேன், அதனால் திருச்செங்கோடு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். கீழே டேட்டு. ஓகேவா? நீங்கள் என்றைக்கு கடிதம் எழுதுகிறீங்களோ அந்த டேட்டு. அடுத்து அன்புள்ள, இப்போ தோழனுக்கு நண்பனுக்கு எழுதுனீங்கன்னா அன்புள்ள நண்பனுக்கு அப்படின்னு சொல்லி இங்கே வரும். ஓகேவா? இல்லை நீங்கள் மாமாவுக்கு எழுதுறீங்கன்னா அன்புள்ள மாமாவுக்கு அப்படின்னு சொல்லி இங்கே வரும். ஓகேவா? புரியுதா? அடுத்து வந்து கீழே வந்து நம்ம கொஞ்சம் கேப் விட்டு என்ன எழுதணும்? நலம் நலமறிய ஆவல் அப்படின்னு சொல்லி எழுதணும். நலம் அப்படின்னா நான் நல்லா இருக்கேன், உங்களுடைய நலத்தை நான் அறிந்து கொள்ள விளைகிறேன், அதுதான் இதோட மீனிங். நலம் நலம் அறிய ஆவல். ஓகேவா? அடுத்து உடல் பகுதி 3 வரிகளில் இருக்கணும். ஓகேவா? உடல் பகுதினா இப்போ உங்கள் மிஸ்ஸு வந்து ஒரு ஹெட்டிங் கொடுப்பாங்கள்ல, நீ சுற்றுலா போனதை பற்றி நண்பனுக்கு கடிதம் எழுதுக, அந்த மாதிரி வரும்ல. அப்போ நீ எங்கே எந்த ஊருக்கு போகிறையோ அதை பற்றி நீ எழுதுறேன்னு சொல்லணும். ஓகேவா? அதுதான் அந்த இடத்துல வரும். நான் பின்னாடி வந்து letter writing உங்களுக்கு எழுதி காட்டுறேன், அதில் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஓகேவா? இதுதான் உடல் பகுதி, 3 வரிகளில் இருக்கணும். ஓகேவா? நான் வந்து என்ன letter writing எழுதியிருக்கேன் அப்படின்னா, கோடை விடுமுறை நாளில் நான் படித்த புத்தகத்தை பற்றி அந்த புத்தகத்தோடைய பேர் இங்கே எழுதியிருப்பேன். ஓகேவா? காமராசரின் வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பேன். அதுதான் உடல் பகுதி. அடுத்து வந்து கீழே முதல் பத்தி 3 வரிகள்.
ஒரே ஓகேவா? அடுத்த பேராகிராஃப் செகண்ட் பகுதி 4 to 5 வரிகளில் இருக்கலாம். அடுத்து மூன்றாம் பகுதி வந்து 3 வரிகளில் நீயும் போய் புத்தகத்தை படி, இந்த புத்தகத்தை வாங்கி படி அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஒரு டூருக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா நீயும் வந்து அந்த பிளேஸ்க்கு போகும்போது அங்கே போய் பாரு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதலாம். அது வந்து மூன்றாம் பகுதியில் வரும். ஓகேவா? அடுத்து கீழே வந்து மற்றவை நேரில், நம்ம மற்றவற்றை நேரில் பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? இந்த ஃபார்மேட் வந்து கண்டிப்பாக இப்படி தான் இருக்கணும். கடிதம்ங்கிறது இப்படி தான் வரும். ஓகேவா? கீழே வந்து ரைட் சைடில் இப்படிக்கு அப்படின்னு எழுதி கீழே உன் அன்புள்ள நண்பன். ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்டுக்கு தான் எழுதுகிறோம் ஃபார்மேட்டில். அதனால் உன் அன்புள்ள நண்பன், கீழே உங்கள் பேர், உங்கள் சிக்னேச்சர். ஓகேவா? அடுத்து வந்து லெஃப்ட் சைடில் உரைமேல் முகவரி. உரைமேல் முகவரி அப்படிங்கிறது உன்னுடைய ஃப்ரெண்டோட அட்ரஸ். ஓகேவா? அவங்க பேர், அவங்க தகப்பனார் பெயர். ஓகேவா? தாப்பேனா தகப்பனார் பெயர், அவருடைய பேர் இங்கே எழுதிக்கோங்க. அடுத்து வந்து அவங்க விலாசம், வீட்டு அட்ரஸை எழுதிக்கோங்க. ஓகே, நம்ம வந்து அடுத்து letter writing போகலாம். ஓகே குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் கடிதத்துக்குள்ளே வந்துட்டோம். கடிதத்தில் வந்து கோடை விடுமுறை நாட்களில் நீ படித்த புத்தகத்தை பற்றி உன் நண்பனுக்கு கடிதம் எழுதுக அப்படின்னு சொல்லி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அப்படின்னா நம்ம வந்து எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இப்போ சென்டரில் வந்து நண்பனுக்கு கடிதம் அப்படின்னு சொல்லி ஹெட்டிங் எழுதிக்கோங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து கீழே ரைட் சைடில் பாருங்கள், நீங்கள் எந்த பிளேஸோ எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை எழுதிக்கோங்க. நான் திருச்செங்கோட்டில் இருக்கேன், அதனால் திருச்செங்கோடு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். நீங்கள் சேலம், நாமக்கல், சென்னை, கரூர் இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை எழுதிக்கோங்க, அல்லது வட்டத்தை எழுதிக்கோங்க. ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் லைனில் வந்து டேட்டு, நான் எழுதின அந்த டேட்டை போட்டிருக்கேன், 15/7/2024 அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்றைக்கு letter writing எழுதுகிறீங்களோ அந்த டேட்டை நீங்கள் ரைட் பண்ணிக்கோங்க. ஓகேவா குட்டீஸ்? நெக்ஸ்ட் லைனில் வந்து அன்புள்ள நண்பனுக்கு, நம்ம யாருக்கு கடிதம் எழுதுகிறோம்? நண்பனுக்கு, அன்புள்ள நண்பனுக்கு. அடுத்து கீழே என்ன லைன் தான் வரணும்? நலம், நலம் அறிய ஆவல். ஓகேவா? அப்படின்னு சொல்லி தான் வரணும். ஓகேவா? இது உறவினர்களுக்கு நம்ம எழுதினாலும் இந்த மாதிரி தான் வரும்.
அடுத்து வந்து கீழே வந்து நம்ம எதை பற்றி நம்ம எழுத போகிறோம், கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்களோ அது அந்த டாபிக் தான் இங்கே வரணும். ஓகேவா? அதாவது மிஸ் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, கோடை விடுமுறை நாட்களில் நீ படித்த புத்தகத்தை உன் நண்பனுக்கு எழுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நான் இங்கே வந்து நான் கோடை விடுமுறை நாட்களில் காமராசரின் வாழ்க்கை வரலாறு என்ற புத்தகத்தை படித்தேன் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் எழுதியிருக்கேன். ஓகேவா? இது வந்து முதல் வரி. ஓகேவா? அடுத்து வந்து முதலாவது பத்தி, என்ன பற்றி, அதை பற்றி எழுதணும். சரியா? அந்த நூலை மட்டும்தான் நம்ம ஃபஸ்ட்டில் எழுதியிருக்கோம். அடுத்து வந்து அந்த நூல்ல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிறத மட்டும் எழுதணும். காமராஜர் தன் சிறு வயதிலே தந்தையை இழந்தார். வறுமையின் காரணமாக பள்ளிக்கு செல்ல முடியாமல் வேலைக்கு சென்றார். ஓகேங்களா? இதோட முடிச்சிருக்கேன். இந்த பத்தி வந்து முடிச்சிருக்கேன் பேராகிராஃப். ஓகேவா? காமராஜர் தன் சிறு வயதிலே தந்தையை இழந்தார். வறுமையின் காரணமாக பள்ளிக்கு செல்ல முடியாமல் வேலைக்கு சென்றார். அடுத்து கீழே அடுத்த பேராகிராஃப் வந்துட்டேன் பாருங்க. பல விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டார். 1954ஆம் ஆண்டு முதலமைச்சரானார். பல ஊர்களில் பள்ளிகளை நிறுவி இலவச கல்வி, இலவச சீருடை, இலவச மதிய உணவு ஆகியவற்றை வழங்கி ஏழை குழந்தை கல்வியை பெற உதவி செய்தார். ஓகேங்களா? புரியுதா? அது மட்டும்தான் எழுதியிருக்கேன். பல விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கார். 1954ஆம் ஆண்டு முதலமைச்சரானார். அவர் முதலமைச்சரான பின்னாடி பல ஊர்களில் பள்ளிகளில் நிறுவி இலவச கல்வி, இலவச சீருடை, இலவச மதிய உணவு ஆகியவற்றை வழங்கி ஏழை குழந்தைகள் கல்வி பெற உதவி செய்தார். எனவே அடுத்த பேராகிராஃப் பாருங்க, முடிச்சிட்டேன் நான். எனவே கல்வி கண் திறந்த காமராஜர் என அழைக்கப்படுகிறார். ஓகேவா? அடுத்த நண்பன்கிட்ட நீ சொல்லணும், எப்படி? நீயும் புத்தகத்தை வாங்கி படி, மற்றவை நேரில் பேசலாம். ஓகேங்களா? முடிச்சிட்டோமா? மற்றவை நேரில் பேசலாம்.
நான் மீண்டும் பார்க்கும்போது விசாரிக்கிறேன், தெரிவிக்கிறேன் அப்படிங்கிறது இங்கே வரும். ஓகேவா? எப்படின்னா எழுதிக்கலாம். புரியுதா? அடுத்து வந்து கீழே முடிக்கும்போது இப்படிக்கு உன் அன்புள்ள நண்பன், உன்னுடைய பேர், உன்னுடைய சைன் இந்த இடத்துல வரும். ஓகேவா? புரியுதா? இது முக்கியமாக கண்டிப்பாக வரும். ஓகேவா? ரைட் சைடில் இப்படிக்கு உன் அன்புள்ள நண்பன் சு ஜார்ஜ். ஓகேவா? அடுத்து கீழே வந்து பாருங்க, உரைமேல் முகவரி. ஓகேவா? அது வந்து லெஃப்ட் சைடில் வரும், உரைமேல் முகவரி. ஓகேவா? அதில் வந்து உன்னுடைய ஃப்ரெண்டோட பேர் நான் மா சமன்யூன்னு எழுதியிருக்கேன். ஓகேவா? அவங்களுடைய தகப்பனார் பெயர், தாப்பேங்கிறது தகப்பனார் பெயர், மனோகரன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். உங்கள் நண்பனுடைய பேர் வேறு கூட நீங்கள் எழுதிக்கலாம், அவருடைய தகப்பன் பெயர். ஓகேவா? அடுத்து கீழே அவங்க வீட்டு அட்ரஸ் நான் வந்து 4/25 பாரதியார் நகர், பாரதி நகர், சேலம் 3 அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். ஓகேவா குட்டீஸ்? புரியுதுங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி குட்டீஸ், பாய்.